Oil pulling அப்படின்னு சொல்லக்கூடிய வாயில் எண்ணெய் நிரப்பி கொப்பளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை இன்றைக்கு நம்ம எல்லார் மனதிலும் வருவதை பார்க்கிறோம் இல்லையா? ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் இந்த oil pulling அப்படிங்கிறது பண்ணுறதுனால நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் நிறைய வழிமுறைகளை கொண்டு நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வசதியற்றவர்களும். இப்போ oil pulling எப்போ பண்ணணும்? oil pulling எப்போவுமே காலை நேரங்களில் செய்கிறது சால சிறந்ததுன்னு சொல்லுவோம். ஆயில் புல்லிங்னா என்ன? வாய் கொப்பளிக்கிறது. வழக்கமாக தண்ணீரை வெந்நீரை கொண்டு வாய் கொப்பளிக்கிறதுக்கு பதிலாக ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லும்போது இதை செஞ்சால் எனக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வி தான் நம்ம எல்லோர் மனதிலும் வருது இல்லையா? ஆனால் அந்த நாளுதழில் ரொம்ப வேகமாக வாய் துர்நாற்றம் சார்ந்த சிரமங்களிலிருந்து அனைத்துமே மாறிவிடுவதை பார்க்க முடியும். Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இந்த ரெண்டு பழமொழியும் எவ்வளவு அழகானது. நோயற்ற வாழ்வுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றாக சிரித்து மகிழ்ச்சியாக இருந்தாலே நம்முடைய நோய் போகும்னு வாழ்க்கையுடைய தத்துவத்தையே நமக்கு விளக்கி சொல்கின்ற ரெண்டு அழகான பழமொழிகள். ஆனால் இன்றைக்கு வாய்விட்டு சிரிக்கக்கூட பேசக்கூட முடியாத அளவுக்கு வாய் துர்நாற்றமும் பற்கள் சார்ந்த நோயும் ஈரல் சார்ந்த நோய்களும் நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். நிறைய பேர் தன்னுடைய வாயிலிருந்து இந்த துர்நாற்றம் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவே நிறைய பேர் இருக்கக்கூடிய இடங்கள்ல பேசுறதை தவிர்க்கிறதும், அலுவலகத்தில் கூட அவர்கள் மனதில் தன்னம்பிக்கையற்ற ஒரு சூழலால் அவதிப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். நிறைய குழந்தைகள் நிறைய முறை பல் மருத்துவரிடம் சென்று முறையான சிகிச்சை அளித்து கூட வாய் துர்நாற்றம் தீரவில்லைங்கிற ஒரு அவஸ்தையோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது oil pulling அப்படின்னு சொல்லக்கூடிய வாயில் எண்ணெய் நிரப்பி கொப்பளிக்கக்கூடிய ஒரு சிகிச்சை இன்றைக்கு நம்ம எல்லார் மனதிலும் வருவதை பார்க்கிறோம் இல்லையா?
ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் தினச்சரியைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. தினசரி நம்ம செய்ய வேண்டிய உடலை பாதுகாக்க நோயற்ற வாழ்க்கைக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இந்த oil pulling அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். இது என்ன oil pulling? நம்முடைய உடல் அமைப்புக்கு ஏற்றாற்போல வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு வச்சோம்னா வாத உடம்புக்கு விளக்கெண்ணையும், பித்த உடம்புக்கு நல்லெண்ணெயும், கப உடம்புக்காரர்கள் தேங்காய் எண்ணெயும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து ஒரு பதினைந்து மில்லி அல்லது இருபது மில்லி அளவுக்கு எடுத்து வாயில் காலையில் அதை நிரப்பி தண்ணீரை கொண்டு எவ்வாறு வாய் கொப்பளிப்போமோ அதுபோல ஒரு பத்து நிமிடம் தொடர்ந்து வாயை கொப்பளித்தும் போது அது நுரை கண்ட வெள்ளை திரவமாக மாறி உமிழ்ந்து விட வேண்டும் கடைசியில். இந்த ஒரு சின்ன ப்ராசஸ்க்கு தான் oil pulling அப்படின்னு பேர். இப்போ oil pulling எப்போ பண்ணணும்? oil pulling எப்போவுமே காலை நேரங்களில் செய்கிறது சால சிறந்ததுன்னு சொல்லுவோம். ஆயில் புல்லிங்னா என்ன? வாய் கொப்பளிக்கிறது. வழக்கமாக தண்ணீரை வெந்நீரை கொண்டு வாய் கொப்பளிக்கிறதுக்கு பதிலாக ஒரு எண்ணெயை கொண்டு வாய் கொப்பளிக்கிறது. வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு பார்த்து நம்ம உடம்புக்கு எது தேவையோ அந்த எண்ணெயை சூடு செஞ்சும் பயன்படுத்தலாம், சூடு செய்யாமையும் பயன்படுத்தலாம். வாயிலிட்டு நன்றாக வாயை கொப்பளித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த திரவத்தை வெளியில் துப்பிட்டு வெந்நீர் வைத்து வாய் கொப்பளிக்கணும். இதுக்கு பேர் தான் oil pulling. இந்த oil pulling தினசரி பண்ணால் எனக்கு என்ன லாபம்? பத்து பெரிய லாபம் இருக்கிறத பார்க்கலாம். முதலாவது, ஈர் சார்ந்த, பற்கள் சார்ந்த, வாய் சார்ந்த, நாக்கு சார்ந்த, சுவையின்மை சார்ந்த எல்லா நோய்களும் குணமாகிறத பார்க்க முடியும். நம்ம நிறைய பேர் வந்து நாக்கில் அச்சரம் ஏற்படுகிறது, காரமான உணவை சாப்பிட்டா நாக்கு எரியுது, வாய்ப்புண் அடிக்கடி ஏற்படுதுன்னு சொல்லி கவலைப்படுறோம்ல. நம்ம எல்லாமே வெறும் இந்த ஒரு விளக்கெண்ணையோ நல்லெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ எடுத்து அதை போட்டு வாய் கொப்பளித்தோம்னா ரொம்ப வேகமாக வாய் துர்நாற்றம் சார்ந்த சிரமங்களிலிருந்து அனைத்துமே மாறிவிடுவதை பார்க்க முடியும். சைனசைட்டிஸ் சார்ந்த நோய்களுக்கு இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்து. யாரெல்லாம் நாட்பட்ட சைனசைட்டிஸ் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் அடுக்கு தும்மலும் வறட்டு இருமலும் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த குழந்தைகளுக்கெல்லாம் டான்சிலைட்டிஸ் நோய் மாதத்துக்கு ஒரு முறை காய்ச்சலை உருவாக்கி சிரமப்படுத்துகிறதோ, தீராத ஆஸ்துமா நோயினால் யாருனா அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இந்த எண்ணெய் எடுத்து வாயில போட்டு நல்லா வாய் கொப்பளிங்க. வேற ஒன்றுமே கிடையாது. வாய் பதினஞ்சு நிமிஷம் வாய் கொப்பளித்துட்டு உள்ள நுரையோட வெண்மை நிறமாக வரக்கூடிய திரவத்தை துப்பிட்டு வெந்நீர் வச்சு வாய் கொப்பளிங்க. வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களோட நோய்த்தன்மை ஒரு மண்டல காலத்திலேயே மிகப்பெரிய அளவில் குறைந்து போவதை நம்ம பார்க்க முடியும்.
இன்றைக்கி நிறைய குழந்தைகளை நான் பார்க்குறேன் கண்ணாடி போடுறாங்க. சின்ன வயசுலேயே கண்ணாடி போடக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு நிறைய குழந்தைகளுக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த குழந்தைகளுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சிரமம் உருவாகிறதுக்கான காரணம் வெறும் ஊட்டச்சத்து குறைபாடுகளும் அதிக நேரம் மொபைல் கம்ப்யூட்டரில் பார்க்கறது மட்டும் கிடையாது. இன்றைக்கு உடலுடைய உறுப்புகளுடைய பலவீனம் ஆகுவதும் ஒரு காரணம்தான். இந்த பலவீனத்தை மாற்றுவதற்கு அந்த குழந்தைகளுக்கு இந்த oil pulling, குழந்தைகளான பத்து மில்லி எண்ணெயை கொடுங்க, பெரியவர்கள் இருபது மில்லி அளவுக்கு உபயோகப்படுத்தலாம். இதை செய்ய ஆரம்பித்தாலே கண் பார்வையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். தலைமுடி நரைக்கிறது, தலைமுடி கொட்டுகிறது, தலைமுடி உடைந்து விழுகிறது, தலைமுடி ரொம்ப அடர்த்தியாக இல்லாமல் பார்ப்பதற்கே ஏதோ நோயுற்ற மாதிரி தலைமுடி இருக்குன்னு கவலைப்படுறவங்க இதே போல் எண்ணெய் போட்டு வாய் கொப்பளிங்க. மிகப்பெரிய அளவில் தலைமுடி கொட்டக்கூடிய சிரமம் முதல் கொண்டு ஆரோக்கியமான தலைமுடி வளருவதை நாம் பார்க்க முடியும். ஜீரண மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய வயிறு புண், குடல் புண், வயிற்று எரிச்சல், உணவுக்குழல் எரிச்சல் நோயினால் அவதிப்படுபவங்க இந்த எண்ணெயை கொண்டு நல்லா வாய் கொப்பளிக்க முடியுமான்னு பாருங்க. மிகப்பெரிய அளவில் வாய் கொப்பளிக்க நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். மைக்ரேன் சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலியால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்து. தலை சுற்றல் நோயின்னு சொல்லக்கூடிய வெர்டிகோ நோயினால் அவதிப்படுபவர்களுக்கு இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்து. முடக்குவாதம் சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு காலை எழுந்து கொள்ளும் போதே கை கால்களை கூட நீட்ட மடக்க முடியவில்லைன்னு கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். உணவில் என்ன உணவு சாப்பிட்டாலுமே எனக்கு சா மெல்ல முடிவதில்லை, என்னோட தாடை எலும்புகள் வலிக்கிற மாதிரி இருக்கு, அல்லது மெல்ல ஆரம்பித்தா எனக்கு கடுமையான வலி வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்து. எல்லாவற்றுக்கும் மேலே வாத பித்த கபத்தை சீராக வைத்து சீற்றமடைய விடாமல் செய்து என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நான் மேம்படுத்தி கொள்ள வேண்டும் வரும்போது அதற்கும் இந்த oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்து. யாருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் வேண்டும், நீண்ட இளமையோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், முகத்தில் தழும்புகளோ அல்லது சுருக்கங்களோ அற்று இளமையோடு இருக்க வேண்டும், பொலிவோடு இருக்க வேண்டும்னு ஆசைப்படுறோமோ நம்ம எல்லாருக்குமே oil pulling ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இந்த ஆயில் புல்லிங்கை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த oil pulling அப்படிங்கிறது பண்ணுறதுனால நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் நிறைய வழிமுறைகளை கொண்டு நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வசதியற்றவர்களும் சுலபமான வழிமுறைகளை தினசரி பின்பற்றும் போது ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற வழிமுறையில் சொல்லி கொடுத்தது தான் அந்த oil pulling.
ஆந்திர ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெலுங்கு நாளிதழ், அந்த நாளிதழில் இந்த ஆயில் புல்லிங்கை பற்றி ஒரு கட்டுரை எழுதி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் இந்த கட்டுரையில் இந்த oil pulling பரிசோதனையில் நீங்கள் பங்கு பெற்று ஒரு ஒரு மண்டலம் இந்த oil pulling செய்து இதனால் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எல்லாருமே நிறைய பேர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர்கிட்ட அதில் பங்கு பெற்று அவர்கள் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை செய்த பிறகு அவர்களுடைய தலைவலி சார்ந்த, வாய் துர்நாற்றம் சார்ந்த, பல் நோய்கள் சார்ந்த, பல் சொத்தை சார்ந்த நோய்கள் எவ்வாறு குணமானது அப்படிங்கிறத அழகாக டாக்குமெண்ட் பண்ணாங்க. சிலருக்கு சர்க்கரை நோயுடைய அளவு குறைந்திருந்ததும், சிலருக்கு கொலஸ்ட்ராலுடைய அளவு குறைந்திருக்குன்னு சொல்லி அவ்வளவு அழகாக டாக்குமெண்ட் பண்ணாங்க. எதற்காக இதை சொல்கிறோன்னா, பாரம்பரியமாக செய்யக்கூடிய விஷயங்களை பற்றி நம் மனதில் நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்து கொண்டே இருக்கிறது பார்க்கும். ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லும்போது இதை செஞ்சால் எனக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வி தான் நம்ம எல்லோர் மனதிலும் வருது இல்லையா? ஆனால் அந்த நாளிதழில் மிக அழகாக இதை டாக்குமெண்ட் செஞ்சு அந்த டாக்குமெண்டேஷனே தனியாக ஒரு இதழில் அவ்வளவு அழகான கட்டுரையாக பிரசுரித்தாங்க. எதற்காக இதை சொல்கிறேன்னா, மிகச் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஒரு மாற்றம் தான் நம்ம தினசரி வாழ்க்கையில். ஆனால் அது எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். வீட்டிலேயே செய்யக்கூடிய முயற்சி, தினசரி ஒரு பத்து நிமிடம் காலை வேளைகளில் செய்யக்கூடிய ஒரு சிறு முயற்சி, ஆனால் நம்முடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய முயற்சி. ஒரு மண்டலம் இதை செய்யுங்களேன். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே இதை வீட்டில் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு நாற்பத்தி ஒன்பதாவது நாள் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்தினதுனால எனக்கு என்ன நல்ல பலன் கிடைச்சது அப்படிங்கிறத என்னோட ஒரு கமெண்ட்டில் பதிவு செய்ய முடியுமான்னு பாருங்கள். இல்லை இது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா என்னோட அந்த கேள்விகளை பகிர்ந்து கொள்ளுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது அதற்கான பதில் அளிக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.